உலகமெங்கும் உள்ள மாதா தொலைக்காட்சியின் அன்பு பக்தர்களே, அன்றாட உணவு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாக்கு மட்டுமே. இந்த அன்றாட உணவின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இறைவாக்கு பகுதியாக மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு கொடுக்கின்ற செய்தி, நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு நற்செய்தியின் வழியாக சுட்டி காட்டுகிறார். நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும். யூதர்களிடையே கிரேக்கர்களிடையே பொதுவான ஒரு பழக்கம் இருக்கிறது. அது என்னவென்றால், ஒரு மரத்தை அதனுடைய கனிகளாலே நிர்ணயிப்பர். அதே போன்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அந்த பழக்கத்தை தன்னுடைய கையில் எடுத்து மரத்தின் கனிகளை கொண்டு மரமானது தீர்மானிக்கப்படுவது போல மனிதனும் அவருடைய செயல்பாடுகளை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறார் என்பதை தெளிவாக இன்றைய இறைவாக்கு பகுதியின் வழியாக நமக்கு உணர்த்த கடமைப்பட்டிருக்கிறார். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அன்பு பக்தர்களே, ஒரு மரமானது அதன் கனிகளை கொண்டு சிறப்பாக உணரப்படுவது போல மனிதனும் தன்னுடைய செயல்பாடுகளை கொண்டு உணரப்படுகிறார் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகிறார். ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும்? மனிதனை ஒரு மரத்தோடு ஒப்பிட முடியுமா என்று பார்த்தால் விவிலியமானது இதற்கு பல உதாரணங்களை எல்லாம் சுட்டி காட்டுகிறது. நல்ல மரம், நல்ல இறைவார்த்தை, நல்ல இறைவாக்கினர் நல்லதொரு இறைவார்த்தையை தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு கொடுப்பார். கெட்ட மரம், கெட்ட இறைவாக்கினர், அந்த கெட்ட இறைவாக்கினர் நச்சு கலந்த இறைவார்த்தையை, நச்சு கலந்த செயல்பாடுகளை பிறருக்கு கொடுப்பவராக இருப்பார் என்பதை சுட்டி காட்டுவதற்காக இன்றைய இறைவாக்கு பகுதி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. குறிப்பாக இறைவாக்கினர் எரேமியா புத்தகத்திலே நாம் இதனை தெளிவாக வாசிக்க முடியும். போலி இறைவாக்கினர்கள் வாழ்ந்த காலத்திலே இறைவாக்கினர் எரேமியா அவர்களுக்கு எதிராக போராடுவதையும் பல இடர்பாடுகளை சந்திப்பதையும் தெளிவாக நாம் உணர முடியும்.
போலி இறைவாக்கினர்கள் தங்களுடைய சொற்களால் செயல்களால் மக்களை பல தீய செயல்களுக்கு இட்டுச் சென்றார்கள். அந்த நிலைகளையெல்லாம் தெளிவாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டிலிருந்து உணர்ந்தவராக இருக்கிறார். அதே போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் அன்று வாழ்ந்த யூதர்களும் யூத மத தலைவர்களும் மக்களை பல்வேறு விதமான இக்கட்டான வழிகளுக்கு இட்டு சென்றதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக உணர்ந்திருக்கிறார். அதை உணர்ந்தபோதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பயன்படுத்துகின்ற வார்த்தை, மரத்தின் கனிகளை கொண்டு அது நல்ல மரமா தீய மரமா என்று தீர்ப்பிட முடியும். உங்களுடைய செயல்பாடுகளை வைத்துக்கொண்டும் உங்களுடைய சொல்லை வைத்துக்கொண்டும் நீங்கள் நல்லவர்களா தீயவர்களா என்று என்னால் தீர்ப்பிட முடியும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய அன்றாட உணவின் வழியாக தெளிவுபடுத்துகிறார். போலி இறைவாக்கினர்கள் கடுமையான பாதைகளையெல்லாம் மக்களுக்கு இலகுவான பாதைகள் என்று சொல்லி குறுகிய பாதைகளையெல்லாம் விசாலப்படுத்தி அவர்களை தீய பாவ வாழ்வுக்கு அழைத்து சென்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இத்தகைய செயல்பாடுகளை எல்லாம் கடிந்து கொள்கிறார். அவர்களிடம் சொல்கிறார், நீங்கள் உங்களுடைய கனிகளாலே அறியப்படுகிறீர்கள். எனவே நீங்களும் உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றம் பெற்ற மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய அன்றாட உணவின் வழியாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனிகளையே கொடுக்கும். நாம் நல்ல மரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் நல்ல செயல்பாடுகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய அன்றாட உணவு நமக்கு விடுக்கின்ற அழைப்பு. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.